அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம், அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து நிகழக்கூடிய கிரகணங்களின் காரணத்தினாலையும் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கம் ஏற்படவிருக்கிறதுங்க. இந்த தாக்கம் அப்படிங்கிறத மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாற்றங்களை உண்டாக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு, அதாவது கடந்த காலத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய கசப்பான நிகழ்வுகளாகட்டும் அல்லது கஷ்ட நஷ்டங்களாகட்டும் இந்த செப்டம்பர் பத்தாம் தேதிக்குள்ளாகவே முடிவு பெற்று விட்டது அப்படின்னு நான் சொல்லணும். இதற்கு பிறகு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில கிரகநிலைகள் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரம் தங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும், அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, சுபகாரிய நிகழ்வுகள் வீட்டில் நடைபெறதுனால மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டங்க. அடுக்கடுக்கான சுப நிகழ்வுகள் நடைபெறும். சுப நிகழ்வுகளை நீங்கள் க கலந்து கொள்வீங்க. உறவினர்களுடைய வருகை இருக்கும். அவர்கள் மூலமாக ரெட்டிப்பு லாபம் இருக்கும். ஒருபுறம் உங்களுக்கு செலவுகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் மற்றொரு புறம் அதையை தாண்டிய ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாத்தியமாக தொடங்குங்க. ரொம்ப காலமாக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்த விசா, பாஸ்போர்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லலாம். பலரும் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டில் போய் செட்டில் ஆவீங்க, இல்லை வெளிநாட்டில் கல்விகளை மேற்கொள்வீங்க, வெளிநாட்டு வேலை, இது எல்லாமே சாத்தியமாகும். தங்களுக்கு பிடித்தமான ஒரு காலகட்டமாக இருக்கும். இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டத்தை கிரகநிலைகள் தங்களுக்கு கொடுக்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். புது புது மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த காலம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில தங்களுக்கு அனுகூலங்களையும் ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்துல தங்களுடைய ஒரு சிறு முயற்சி, ஒரு கடுகளவு முயற்சி பண்ணுங்களேன், அது கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில இருக்குங்க. மேலும் பல வகையில பார்த்தோம் அப்படின்னா நீங்க நினைச்சதை நினைச்சபடி நடக்கும். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு காலதாமதமாக இருந்ததோ, இல்லை இழுபறியாக இருந்ததோ, இல்லை எதிர்ப்புகள் கிளம்பி இருந்ததோ, அது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றின் பின் ஒன்றாக நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், வண்டி வாகன சேர்க்கை இருக்கிறது, வீடு மனை வாங்கக்கூடிய சேர்க்கை இருக்க பெறுகிறது. தடைப்பட்ட வீடு வீடு கட்டுற விஷயங்கள் இல்லை சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மும்முரமாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி முதலீடு சார்ந்த விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றோ எப்போவோ பண்ணியிருப்பீங்க ஒரு முதலீடு, ஆன்லைன்லேயோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயத்துல பண்ணியிருப்பீங்க. அந்த முதலீடுக்கான நன்மைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் வந்து உங்களுக்கு அனுகூலங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. நெடுநாளைய நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க. புது நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நட்பினுடைய வட்டாரம் அதிகரிக்கலாம். அவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கலாம். பெரிய பெரிய விஐபிக்கள், பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். அரசாங்க வேலைகள், அரசாங்க தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சட்டு சட்டுன்னு முடிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பெரும்பாலும் இந்த நேரத்துல சாதகமாக தான் இருக்கும். ஆனா ஒரு சில விஷயங்கள்ல சின்ன சின்னதான பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். அவ்வப்போது குடும்பத்துல சண்டை சச்சரவு வரும். ஆனா அது பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல அவ்வப்போது பிரச்சனைகள் எழலாம். அதுவும் பெரிய அளவுல பாதிப்புகள் தராது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளை வருமே தவிர அது பெரிய அளவுல தங்களுக்கு பாதிப்பு இருக்காது. பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் உங்களுக்கு சாதகமான நிலைகள் தான் இருக்கும். ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும்தான் நீங்க வந்து கொஞ்சம் சிரமத்திற்குள்ளாக வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக பணியிட சூழல் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம
சிறந்த சிந்தனையுடனும் திட்டமிடலுடனும் இருப்பீங்க. வாழ்க்கையில நேர்மறையான மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பா வேலைகளை மாற்ற நினைக்கிறவங்களுக்கு சிறந்த காலகட்டம். நிதி நிலைமை முன்பை விட சிறப்பாகவே இருக்கும். உடன் பிறந்தவர்களுடனான தொடர்பு அதிகரிக்கலாம். குடும்ப சூழல் அமைதியானதாகவே இருக்க பெறும் அப்படின்னும் சொல்லலாங்க. அதே மாதிரி உணர்ச்சி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவும் இருக்கலாம். பணியிடத்துல ஒரு புதிய திட்டத்தை தொடங்குவீங்க. இது தங்களுடைய நற்பெயரை மேம்படுத்தும். நிதி ரீதியாக இந்த காலம் மிதமானதாகவே இருக்கும். ஆனா கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்ப சூழல்ல அமைதி இருக்கும். ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். அதே போல தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிடத்துல தங்களுடைய கடின உழைப்பின் பலன்களை பெறுவீங்க. ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்க பெறுவீங்க. நிதி பார்வையில சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல லாபம் இருக்க பெறுவீங்க. அதே மாதிரி முதலீட்டிற்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில நல்லிணக்கம் இருக்குங்க. ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை பளு அதிகரிக்கவும் செய்யலாம். அதே நேரத்துல வெற்றிக்கான புதிய கதவுகளும் திறக்குங்க.
நிதி ரீதியாக நிலைமை நன்றாகவே இருக்கும். ஆனா தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். நீங்க பழைய நண்பர்களை சந்திக்கலாம். சில சமயங்கள்ல சோர்வாகவும் உடல் நலம் பலவீனமாகவும் உணர்வீங்க. ஓய்வில் சற்று கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி வேலைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில சமநிலையை ஏற்படுத்த முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதே போல பணியிடத்துல நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். சக ஊழியர்களிடமிருந்து தங்களுக்கு ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. நிதி ரீதியாக இந்த காலம் சுமாராக இருக்கும். பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். புதிய திட்டங்கள்ல மும்முரமாக இருப்பீங்க. வேலையில மாற்றம் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. இடமாற்றமும் ஏற்படலாம்.
முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த காலகட்டங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண் அப்படி இல்லைன்னா பிள்ளைக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சாதகமாகவே இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். தங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவும் கிடையாது. பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம். சிலருக்கு வீட்டில் ஹோமம் போன்ற தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்த வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அலுவலக பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளு அதிகரிக்கலாம். சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையையும் சந்திக்கவும் நேரிடலாம். அதனால பொறு பொறுமையுடன் அனுசரித்து செல்ல பாருங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதிர்வழி சொத்துல வந்து உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பிதிர்வழி சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. தாயாரின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்க்க.
அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க. சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு வந்து தொழில் அபிவிருத்தி அடையுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளையும் சமாளிச்சிடுவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு.